அவ யார்? அவ எங்க இருந்து வந்தா? அவ எதுக்கு வந்தா? அவ யார் வீட்டு பொண்ணு?
அப்பு நேரம் பார்த்துக்கிறான்.
அவ யார் வீட்டு மருமக? அவ யார் வீடு?
பப்புல தான் அந்த அண்ணன் திட்டு போட்டுக்கிறாண்டியா நடுவில் போய.
அவ யார் வீட்டுல வாயிரா? என்ன காரணம்? ஏது காரணம்? எங்க எங்க போறீங்க? அவ யார்? அவ ஏன் உன்னை அடிக்கிறா?
தள்ளி வலி.
அவங்கிட்ட என்ன பேச்சு உனக்கு? என்ன பேச்சு உனக்கு? அவன் யாரு?
நான் சொல்றேன்.
யாரு அவன்? யாரு?
அவ யாரு?
ஏமா துணி இல்லப்பா ஆமா.
அந்த சக்காலத்து யாரு? நானும் என் கணவரை பஞ்ச ஆசையாக சந்தோஷம்.
ஏய், சக்காலத்து சொன்ன மரியாதை கேட்டு.
நாமட முன்னாடி எங்கடியா எங்கடி வரும் உனக்கு திருட்டு?
ஐயோ ஐயோ
என்ன ஒரு தைரியம் என் மேல கைய திருட்டியா சக்காலத்தி?
மீச வந்து பண்ணிட்டுக்கிறாரு.
கவுனு கவுனு.
இங்க வாருங்க. வள்ளியா?
அவன் தான் பசனா.
ஐயோ,
அவ யாரவா? அவ எங்க இருந்து வந்தா?
பபுள் எங்கடி நீ காணா.
இங்க வாங்க. எனக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகலன்னு.
மா வாணா விடுவா.
காப்பாத்துறாமா இல்ல காப்பாத்துறாமா?
அவன் யாரு? சொல்றாரா?
அவ யாரு?
அதான் எங்க வீட்டுக்காரர் இப்பதாம்மா வந்தாரு.
டேய் டேய் பொக்க, டேய் வா.
அவ யாரு?
டேய் டேய், யாரு அவன்? டேய்
அவ யாரு? அந்த மாரத்தாலாண்ட போனா கூட உன்னை சும்மா விட மாட்டேன். அவ யார்?
அந்த சக்கல்
அவ எங்க இருந்து வந்தா?
அட பாய் வந்து
அந்த திருடியா சக்காத்தி யாரு?
டேய் சொல்றா. யாரு?
எனக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகல.
ரெண்டு பொண்டாட்டி யாரா அவனுக்கு?
ஆமா, தனியா தான் இருக்கிறேன்.
ரெண்டு பொண்டாட்டியா அவனுக்கு?
உங்களை எனக்கு பிடிச்சி
ஏது பண்ணா அவ
அவ எங்க இருந்து வந்தா?
ஆ.
முதல் மனைவியா?
ஆ ஆனுங்க இருந்தா என்ன பண்ணுவேன்?
யாரு? யாரு ஓடுகாலியா? ஐயோ,
ஐயோ
முறியா நாமளே முனைச்சியா? திருடியா சக்கால்த்தியா? எங்க இருந்து வருவேன்? எங்க இருந்து வரும் உனக்கு? திருடி. ஏய், ஐ,
ஏ முருகா முருகன் அடிக்கிட்டா.
ஐ, ஒரு புறமா
ஐயோ
நல்லதோ கெட்டதோ பெரிய மனைவி சின்ன மனைவி யாரு நாங்க பேசி முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க சற்று நேரம் போய் உட்காருங்க. அடியே திருடியா சக்காலத்தே,
ஐயோ
அட சக்காலத்தை எட்டான் இல்லடியா.
யாரோ ஒரு குழந்தை சொல்லுது சக்கல் பாருங்க.
ஐயோ ஐயோ, போட்டுக்கிறாமா விஜய் டான்ஸ்.
ஐயோ அவன்
ஐயோ, பப்புல கூப்பிடு.
பாவமா
நீ ஏன் அவனுக்கு சண்டை வச்சு
அம்மா, அவனுக்கு பறந்துச்சு பாரு விஜய்க்கு துட்டு அப்படியே பறந்துச்சுமா. நம்ம ஆளுங்க கிட்ட விஜய் காசு பறந்துச்சு.
ரெண்டு பொண்டாட்டியா உனக்கு?
வேலைக்கு வரணுமாமே.
புரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா.
முன்னுங்கிறா மஞ்சி.
தெரியல யாருக்கு பண்ண எல்லாருக்கும்.
செவன் சார் வர சொன்னாராமே.
ஏன்?
டேய், யார் அவன்? அவ யார் அவ? அவ யார் அவ? உனக்கு தெரியுமா?
யாரோ பெரிய பஜாரி பர்றியா சக்கத்தை கூட்டில சக்காட்டு வரத்து விட்டு நின்று
என் கணவர் இடத்துல அவளை நான் பணிபுரியிற.
ஐயோ.
என் காவல் இடத்துல காவல் நான் பணிபுரியிற. என் கணவர் இடத்துல காவல நான் பணிபுரியிற.
ஒருத்தர் கூட தூங்கலம்மா, ஒருத்தர் கூட தூங்கல.
நான் தான் உண்மையா சாமியா.
நைட்டு வந்து வந்து வெடிய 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 பாடுவாங்கம்மா.
ஐயா ஐயா ஐயா, என்னடி அம்மா நீ? ஐயா சும்மாவே கேக்குறீங்க.
இது வரைக்கும்
உன்னை மாதிரி 1000 ஆம்பளைங்களை பார்த்து போடிய.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த அண்ணா தான் பப்புனு. அவரால் தான் பார்த்தாங்கம்மா.
ஐயோ.
ஐயோ
இப்ப பாரு, ஆம்பளை நடத்த தகராறு பொண்ணு தகராறு கூட மோத்தவங்க பேசுவான்.
சுவாமி ஒரே வார்த்தை அசிங்கமா பேசுவாங்க. அப்படியே காமெடி பண்ணிடுறாங்க.
அந்த வார்த்தை தெரிச்சு விட்டு கூட மறுபடியும் நோண்ட போறான். இல்ல அவன் மொட்டாட்டிக்கு என்ன எடுத்து பேசுவான். பொம்பளை பாரு, யார் யார் வச்சிருந்தாங்க.
ஐயோ, இதுதான் தேர்த்து நைட் வந்துட்டு
அடியே திரும்பியா சக்காலத்து இவ்வளவு பேசுறியே, நீ எப்படி பாட்டு தெரியுமா?
ஏன் மாண்டவாரி, ஏன் மாண்டாரி, யாரு
ஏய் அடியா நாடி பெருமை பேசுற.
ஏத்துட்டான்.
தக்காளத்தி என்னடி பேரு வார்த்தை பாடுவான் பாரா, அதான் பாடின பாவன். சீக்கிரங்கம்மா அவங்க.
ஆ.
அவனை கூப்பிட்டு சென்ட் கம்பெனின்றாங்க.
ஏய் ஏய் ஏய்
அவன் தான் சென்ட் அடிப்பான். அவனை கூப்பிட்டு
அச்சிப்பா அச்சிப்பா.
என் சக்காலத்து என் மாணவரி என் அடி ஆத்துல போனவளே, அடி சேத்துல போனவளே, அடி குளத்துல போன என் திருடியா சக்காலத்து.
யாரு? எனக்கு சக்காத்தியும் வந்தான். நான் சக்காத்தி.
அடி என்ன அடி பேரு?
ஏ அவன் நைட்டு இருந்து காலையில வரைக்கும் போடுறாங்க.
ஐயோ. விஜய் போட்டான்.
ஆ
ம். இந்த ஃபர்ஸ்டா?
நம்ம ஊர்ல போறது.
ஏய்
என்னடி என்ன?
எங்க எங்க பாரு, எவ்வளவு நடக்கிற பாரு.
ஐயோ.
இவ்வளவு காலையில யாருன்னா சம்சாரி நடப்பாளா? சம்சாரி நடப்பாளா?
ஏய், வா.
சம்சாரி நடப்பாளா? சம்சாரி நடப்பாளா? அப்படியா அப்படியா அப்படியா?
நாடியம்மா குழந்தா கொயவனு குழந்தா நாலு மொட்டை பசங்களை பார்த்து தபால் ஊந்து.
குழந்தை
நீ மட்டும் ஓனிய போட்டு நின்னுக்கிற, நாங்க ஷார் கடையில் நின்னுக்கிறோம். அப்படியே மறையில.
என் காலில் இருக்கிற தூசி எங்க வந்தா? இதோ டேய்
யாரதா?
அவ்வளோ.
பேர் என்ன பையன்?
ஏய் ஏய் சிப்பா, டேய் ஏய் சிப்பா, ஏய் ஏய் சிப்பா.
யார் யார் தப்பியான்றவன்?
ஐயோ வந்துட்டாரு வாடி.
உக்காரம்மா. கிளம்புறியா? கிளம்பிறியா? ஏன்?
விடிய விடிய பாத்தியா?
சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
இரு.
பாருங்க,
குழந்தை காது மேல ஓட்டி விட்டால.
சக்காத்தி அங்க ஓடிக்கிறாள் பாரு.
ஆ.
ஏன்னா நாம முன்னாடி அவன் கையை வைக்கிறாள் பாரு. அதே சாமி போது எல்லாம் பேசுது பாரு.
பத்து ரூபா.
போது மூஞ்ச பாரு.
ஏய், புளிக்காய்ச்சி
டேய், அவன் நெஞ்ச, அவன் நெஞ்ச, ஏய், அவன் ரெட்டை பாரு.
இவன் அப்படியே குட்டா சுத்தினு பீட்டா சுத்தினு.
டேய், பனை மரமா.
ஏய் ஓடி ஓடினா
ஏய், என்ன என்னடி இவ்வளவு தைரியமா ஏன் மேல ஏன்டி கையை வைக்கிற?
அப்படின்னு அதெல்லாம் என்ன பேசுனா அங்க நின்று.
ஏன் மேல ஏன்? டேய், வடிவேலுக்கு பொண்டாட்டி நான் கோவை சரளா, ஆம்பளைக்கு ஆம்பளை.
இதெல்லாம் ஏறும் பண்ணுவான்.
ஏய்,
நீ மேல
நான் கூட நெஞ்சத்துல ஆம்பளை தான்.
பொட்டையிலே பொட்டை.
டேய், நீ எங்கடா நடுமத்துல எங்க ரெண்டு பேரும் நடுமத்துல அவன் கூடி அக்கன பையன்.
ஐயோ.
இவன் இந்த ஏழா பேட்டு மாட்டு மேல போட்டுக்கிச்சா ராட்டனா?
ஐயோ, ராட்டனா.
ஏழா பேட்டு மாட்டு மேல போட்டுக்கிச்சா ராட்டனா?
ரா ரா.
பாரு கும்பிடு போயான்.
ஏய் ஏய், வாடிங்க.
நாலு பேரும் வா வாடு குடும்பம் பண்ணிக்கிறேன்.
எங்கடி போறீங்க?
ஏண்டா
ஒருத்தன் நாத்திர என் சக்காலத்து கூட போக மாட்டாங்க. எவ்வளவு காத்தால ஏந்து அவ்வளோ வாட்டமா முக்காடு போட்டு போறாளுங்க பாரு.
இந்த ஏழா பேட்டு மாட்டு மேல போட்டுக்கிச்சா ராட்டனா? இந்த சக்கரத்தை சுண்ணத்துக்கு காட்டணும்.
ஐயோ,
இங்க இருக்கிற மொட்டை பசங்க இவ்வளவு உள்ள விட்டா ஆட்டுங்க சக்காத்து
ஆயிட்டு இருந்தாக்கா அவங்க இதை பார்த்துட்டு உக்காந்துக்கோங்க.
பாக்க.
டேய், அது மட்டும் கிடையாதுடா. நீ என் சக்காத்தி எப்படி தெரியுமா? இது என்ன ரோடு இது?
இதுவா?
AM பேட்டை.
cement road.
இது என்ன தெரு இது?
இதா கோயில் தெரு.
மாரியம்மன் கோயில் தெரு.
மாரத்தம்மா கோயில் தெரு. மாரத்தம்மா கோயில் தெருவுல போட்டாங்களா ராட்டனம்?
ராட்டணும் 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 காட்டணும்.
டேய், இருடியா. நான் ஏன் எங்கடி கை வைக்கிறேன்?
எங்க கை வைக்க நீ?
டேய், இருடா. டேய், இந்த மாரத்தம்மா கோயில் மேல ஓடுதா தண்ணியே?
அந்த முருகனை கூட்டின்னு வாங்க.
டேய், இருடியா.
ஏய் என்னடி?
என்னடியா என்னடியா? இந்த மாரத்தம்மா கோயில் ரோட்டு மேல ஓடுதா தண்ணியே?
அந்த மூஞ்சி எங்க போச்சுன்னு தெரியலையே.
இந்த என் சக்காத்தை பார்த்து ஏந்துச்சா மொட்டை பசங்க.
ஐயோ, அது மாதிரி பேசுறத வரதில்ல.
இல்ல, யாரும் கேட்ட வார்த்தையே பேசுறாங்க.
யாரும் பேசல.
கேபித்தானே வரதில்ல.
இப்ப என்ன பேசுனாங்க? ஒண்ணும் பேசலையே.
ஏதோ ஒண்ணு பண்ண பேசுறாங்க.
ஏந்தி என் திருட்டு என் சக்காத்தி வாயா.
டபுள் பேசுறாங்க, ஒண்ணும் பேசலையா?
ஏய்,
அது அந்த வார்த்தை சொல்லல.
கிடையாது. டேய், பனை மரமா பனை மரமா பச்சை கண்ணாடியா? பனை மரமா பனை மரமா பச்சை.
இப்ப அது பப்புனு அப்படியே பேசாது பாரு.
அந்த டிரைவர்
அந்த திருட்டு என் சக்காத்தி என்னை தோம் பயங்கரம் பாரு. பள்ளியில அது கை டோப்புல போனா திருட்டு என் சக்காத்தி இவ வர்றா.
யாரு? ஏய் வாய் மூடு மூடு மூடு.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி எப்படி?
போடி போடி.
எம்மா விஜய் அத்தல் தரமா.
இந்த சக்காலத்துக்கு என்ன ஆணுமோ?
இது ஒங்கோல் மாடு, இது வந்து நகிரி மாடு.
என் சக்காலத்துக்கு என்ன ஒரு தைரியம்டா என் சக்காலத்தியா?
என்னடி? நீ அடிக்கிற அடியில ஒண்ணு இல்லாத கொட்டி போச்சு. போடி போடி பார்த்தா.
ஐயோ, டேய், கொட்டி பாரா கொட்டி பாரா.
ஏய் போடினா போடி போடினா.
அந்த பப்புனு கொட்டி பொறுக்கு எங்கடி உதைக்கிறீங்க? அடுத்த மாசம் கல்யாணம் இருக்கா?
பண்ண தெரியாது.
எங்கடி உதைக்கிற என் சக்காலத்தியா?
அடுத்த மாசம் கல்யாணமா?
டேய்,
தங்கச்சி கல்யாணம். அது அப்படியே ஆப்போசிட் ஆயிடும்.
அந்த
அவங்க கூட அந்த மூமெண்ட்.
அவனுக்கு சக்காத வாலி விட்டு உள்ள என்ன பண்ணிட்டு
ஆமா, அவன் பப்புனு கூட பேசிருந்தான்.
என்ன பண்ற உள்ள?
நல்லா இருந்தது.
பப்புனு கூட என்ன பேசுறீங்க?
இந்த கதைங்களெல்லாம் பேசாதீங்க. டேய், என் வீட்டுல 1000 கதை இருக்குது. என் நாமளே பொண்டாட்டிங்களே, என் வீட்டுல 1000 பொண்டாட்டிக்கு 1000 சண்டைக்கு இருக்குது. என் திருட்டி அசக்காத்தீங்களா என் தொட்டுக்கா பொண்டாட்டியா தொட்டுக்காங்களா?
ஒழுங்க அவங்க சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
நீங்க நாலு பொண்ணுங்களை போட்டுக்கணும். டேய் டேய், இங்க வாடா, இங்க இங்க வாடா.
நீ தான் ரெண்டாவது, அது முதல் பொண்டாட்டி, அத்தை பொண்டாட்டி.
என் சக்காத்து பேச விட்டு
டேய் என் வீட்டுல என் ஒரே ஒரு கணவர், அவன் மூணாவது வந்தானா. சரி விடு, நான் பின்னாடி கூட வந்தாலும் கூட இருக்கட்டும். இருடியா, என் வீட்டுல 1000 கதை இருக்கும், என் வீட்டுல 1000 சண்டைங்க இருக்கும். ஏன்டா வந்த என் கோயில் என் தோமா? ஏன்டா வந்து என் வீட்டு சண்டைக்கு? உன்னை நேரத்துக்கு கூப்பிட்டாங்களா? உன்னை எதுக்குடா கூப்பிட்டாங்க?
பனானா
சொல்லு வாசா.
பனானா.
டேய், ஆமா, என்ன இப்போ பாடுறா?
குலத்தில் வந்த வள்ளியே.
டேய், நல்லா எங்க வேடுவ கொளுத்து வந்து வில்லின்றாலே தகுமா? நான் வந்தேன், நான் வந்தேன், நான் வந்தேன். நான் இல்லைன்னு நான் சொல்லல. நான் வந்தேன், நான் வந்தேன்டியா. டேய்,
அப்படித்தான் ஆடுவாங்க.
வா, தேவடி ஆட்டாடுறா, பத்தினி ஆட்டம் ஆடணுமாடா? இவன் முன்னாடி வந்தோட கூட இருக்கட்டும். இல்லையா? ஒரு சங்கால
வந்து கேட்டானுங்க விஜய்.
ஐயோ, தேனை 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 புடிச்சிருந்தாங்கடி அம்மா, அதுதான் சொல்லிச்சுடி அப்படி.
ஐயா, என்னடி மூளைக்கு வந்துக்கிறவா? எங்க எங்க சண்டை வர? எங்க சண்டை வர?
இங்கே போய் போய் இன்னும்.
வயசாகி போச்சு உனக்கு. ரெண்டு.